எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி.
நீங்க அறிவிச்சிருங்க, அறிவிச்சிருங்க.
சிறப்புமிகு திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தில் தேர்தல் பருவ காலத்தில் 2025 பருவ காலத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து 3 மாவட்ட தலைவர்களுக்கு விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. அந்த 3 விருப்ப மனுவில் உங்கள் எல்லா பேர் அண்ணே மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை, தேர்தல் அதிகாரி சக்கரவர்த்தி அவர்களும் சேர்ந்து இந்த மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட தலைவராக மாநிலத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் ஜெயராமன் அவர்கள். ஆனந்த், ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப
ஆகிய நான் தேதி 25/1/2025 பி. ஜெயராமன் ஆகிய கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துடைய தலைவர் அண்ணன் ஜெயராமன் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
இதுல ஒரு முன்னாடி போங்க.
தேசம் தெய்வம் தர்மம் காக்க BJP, BJP. தேசம் தெய்வம் தர்மம் காக்க BJP, BJP. Bharat மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். தேசம் தெய்வம் தர்மம் காக்க BJP, BJP. தேசம் தெய்வம் தர்மம் காக்க BJP. Bharat மாதா கி.